ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வசியம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்பட, வசியம் அப்படின்னா நீங்கள் வந்து தவறான நோக்கத்தை நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா வந்து வசியம் அப்படிங்கிறது வந்து நம்ம தொழிலுக்கு போகிறோம், நம்மளை பார்த்தோன்னே முக கலையாக இருக்கிறது, நம்ம முகமே வந்து கலையாக இருக்கிறது. சில பேர் பார்த்தோன்னே இவனை பார்த்தோன்னே இவனை தான் இப்போ பொருள் வாங்கணும், சில பேர் பார்த்தோன்னே இவங்களை பார்த்தோன்னே எரிச்சல் வருதில்லை, அந்த எரிச்சல் வராமல் இருக்கணும். அதாவது முகமே வந்து வசீகரமாக இருக்கணும். வசீகரம் அப்படிங்கிறது வந்து எல்லா ஒரு மனிதனுக்கும் கண்டிப்பாக தேவை. வசீகரம் இருந்தால் மட்டும்தான் நம்மளை வந்து எந்த ஒரு பொருளையும் கொண்டு விற்கவும் முடியும், வாங்கவும் முடியும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம ஒரு 4 பேருக்கு 40 பேருக்கு முன்னால் ஒன்று பேசுகிறோம், நம்ம பேசுகிற பேச்சே வந்து வசீகரமாக இருக்கணும். நம்ம முகத்தை பார்த்தோன்னே ஆனால் இவன் முகம் என்னப்பா ஓரளவு வசீகரமாக இருக்குது, இவங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் கேட்கணுமே அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை நகருதில்ல. இது எல்லாமே வந்து வசியம். இது போன்ற வசியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் தான். தவறான வழிகள், அதாவது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வசியம் சம்பந்தப்பட்ட விஷயமா நீங்கள் இதை எடுத்துக்க வேண்டாம். அவங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து சக்ஸஸாக வராது. முதல்ல தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? சரி, இந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வசியம் சம்பந்தப்பட்ட விஷயம், நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து 26வது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் வந்து உங்களை வந்து வசியப்படுத்துகிற நட்சத்திரம். இந்த வசியம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே விளக்கமாக சொல்லிட்டேன். அப்போ நீங்கள் வந்து ஒரு தொழிலுக்கு போகிறீங்க, நெத்தியில் வந்து கொஞ்சம் சந்தன குங்குமம் வச்சுட்டு போகிறோம்ல, பார்த்தோன்னே மங்களகரமாக இருக்கானே இவன் ரெண்டு பொருள் வாங்கினான், ஒரு தொழில் ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, உங்கள் முகமே வசீகரமாக இருந்தால் தான் மக்களை ஈர்த்து உள்ளே கொண்டு வரும். இது போன்ற அமைப்பில் இருக்கிற இந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து 26வது நட்சத்திரம், உங்கள் நட்சத்திரத்துலேருந்து 26வது நட்சத்திரம் என்ன நட்சத்திரமாக வருதோ அந்த நட்சத்திரம் தான் உங்களுக்கு வந்து வசிய நட்சத்திரம். அப்போது அதை நீங்கள் வந்து இந்த வசிய நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட சித்தர் பெருமக்களை நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து மிக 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 அருமையான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர் பெருமக்கள் எல்லாருமே வந்து மனிதனை போல் நம்மளை போல மனிதனாக பிறந்து அவதரித்து இந்த பூலோகத்தில் பாடுபட்டு கஷ்டங்கள் நஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் அடைஞ்சு அதுக்கப்புறம் தான் இறைவனை நோக்கி தவம் இருந்து அவங்க சித்தர் பெருமக்களாக வர்றாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கஷ்ட நஷ்டம் கண்டிப்பாக தெரியும். அந்த சித்தர் பெருமக்கள் சம்பந்தப்பட்ட ஜீவ சமாதியில் போய் நீங்கள் வணங்கும் பொழுது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து தொழில் வசியம் இல்லை. நீங்கள் தொழில் பண்ணணும், தொழில் பண்ணுறீங்க, உங்களை பார்த்தாச்சுன்னா எல்லாருக்கும் வியாபாரம் ஆகிட்டு இருக்கும், தொழில் ஆகிட்டு இருக்கும், உங்களுக்கு மட்டும் வியாபாரம் இருக்காது, தொழில் இருக்காது. அப்போ நீங்கள் பார்த்தா உங்களை பார்த்த உடனே அப்போ வாங்குறவங்களுக்கு வந்து வாங்கணும்னு தோணலை, உங்கள் முகத்துல வந்து ஒரு வசீகரம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அந்த ஜீவ சமாதிக்கு நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வரும்பொழுது என்ன ஆகுன்னா உங்கள் அந்த தொடர்ச்சியாக அந்த நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு வசீகரம் சம்பந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக உருவாகும். அந்த நட்சத்திரம் தான் 26வது நட்சத்திரம். அப்போது நீங்கள் வந்து தொழில் ரீதியாகவோ எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாகவோ நீங்கள் வந்து அந்த ஜீவ சமாதிக்கு நீங்கள் போய் வணங்கிட்டு வரும்போது என்ன ஆகுன்னா அந்த விஷயம் உடனே வசீகரமாக உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும், சரிங்களா? அப்போது 27 நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து வரிசையாக ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நண்பர்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா?
சரி, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எல்லா விஷயத்துக்கும் வசீகரமாக இருக்க நீங்கள் வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்கன்னா டமரக சித்தர். இவருடைய ஜீவசமாதி கிடையாது. இவர் வந்து காற்றோட காற்றாக கலந்ததாக ஐதீகம். அப்போ நீங்கள் வந்து இவருடைய ஃபோட்டோ ஏதோ கிடைச்சதுன்னா வீட்டில் வச்சு அவருக்கு வந்து நீங்கள் வந்து அடிக்கடி தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் <clears throat> நினைச்ச விஷயம் கண்டிப்பாக கைகூடி வரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுந்தரானந்தர் சித்தப்பெருமான். இவருடைய ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கிறது. அடிக்கடி அந்த ஜீவசமாதிக்கு போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து காலங்கிநாதர் சித்த பெருமானை வணங்கலாம். அவருடைய ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா கஞ்சமலையில் இருக்கிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா போகர் பழனி மலையில் இருக்கிறது. அவருடைய ஜீவசமாதி அங்கே போய் நீங்கள் வணங்கிட்டு வரலாம். அடுத்து வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து ரோமசேரி சித்தர் சென்னையில் இருக்கிற திருக்கடையூர் கடையூர் அந்த ஊரில் இருக்கிறதாக ஒரு தகவல். முடிஞ்சால் அங்கே போய் நீங்கள் வணங்கிட்டு வாங்க. இல்லாத அன்பர் வந்து அவருடைய ஃபோட்டோ கிடச்சதுன்னா வீட்டில் வச்சு வணங்கிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து திருவாதிரை நட்சத்திரம் மச்சமுனி சித்தர். இவரை வந்து நீங்கள் நினச்சி வணங்கும் போது உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய விஷயம் கண்டிப்பாக வசீகரம் சம்பந்தமான விஷயம் கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து ஃபோட்டோ வீட்டில் வச்சு வணங்கிட்டு வரலாம். சரிங்களா? அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரம் பாம்பாட்டி சித்தர் மருதமலை, சட்டமுனி சித்தர் ஸ்ரீரங்கம். இவங்களுக்கு வந்து ரெண்டு நட்சத்திரம் ரெண்டு ஜீவசமாதி வருது. ரெண்டு ஜீவசமாதிக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து இடைக்காட சித்தர் திருவண்ணாமலை, ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து தன்வந்திரி சித்தர் வைத்தீஸ்வரன் கோவில், மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து கமலமுனி சித்தர் திருவாரூர், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து அகஸ்தியர் திருவனந்தபுரம், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து சிவவாக்கிய சித்தர் கும்பகோணம், அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து ராமதேவ சித்தர் அழகர்மலை, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து காகபூஜண்டர் சித்த பெருமான் திருச்சி உறையூரில் இருக்கிறது. சரிங்களா? சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து கரூரார் சித்த பெருமான் அவருடைய ஜீவசமாதி வந்து கரூரில் இருக்கிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து புன்னாக்கீசர் இவருடைய போட்டோ வீட்டில் வச்சு நீங்கள் வணங்கிட்டு வரும்போது சிறப்பாக இருக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து புலிப்பாணி சித்தர் பழனி அருகே இருக்கிற வைகாவூர். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து நந்தீஸ்வரர் வாரணாசி, கதம்பை சித்தர் மாயவரம். உங்களுக்கு வந்து இரண்டு கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இரண்டு சித்தர் பெருமான் வர்றாங்க. அதை நீங்கள் வணங்கும் பொழுது நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து வால்மீகி சித்தர் எட்டுக்குடி, பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து வேத வியாசர் சித்த பெருமானை வணங்கலாம். இவருக்கு வந்து ஜீவசமாதி அப்படிங்கிறது கிடையாது. இவங்க வந்து காற்றோட காற்றாக கலந்தோட ஐதீகம். அப்போ அவரை நீங்கள் காற்றோட காற்றாக கலந்த அவரை வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாலே உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து இந்த வேத வியாசர் அப்படிங்கிறவர் யாருன்னு கேட்டால் மகாபாரதத்தை இயக்குனவர். அப்போ நீங்கள் வந்து தினமும் வந்து வீட்டில் 2 மகாபாரத எபிசோடு பார்த்தாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுக்கு முன்னால் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், அதாவது அனுச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து அனுச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் சாரி மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து வால்மீகி சித்தர் வர்றாருல, இவர் வந்து ராமாயணத்தை எழுதி இயக்குனர் இவர் தான். அப்போ அந்த ராமாயணம் டெய்லி வந்து ஒரு 2 எபிசோடு 3 எபிசோடு பார்த்தாலே உங்களுக்கு வந்து அவருடைய அனுக்கிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து வந்து உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பதஞ்சலி சித்தர் ராமேஸ்வரம், திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து ராமதேவ சித்தர் அழகர்மலை, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து கொங்கணர் சித்தர் திருச்சி, சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து தட்சிணாமூர்த்தி சித்தர் பாண்டிச்சேரி, பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து திருமூல சித்தர் சிதம்பரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து கௌபால சித்தர், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து ஜோதி முனி சித்தர். இவர் வந்து ஜீவசமாதியில் வந்து இவருக்கு கிடையாது. ஆனால் இவர் வந்து ஒளியாகவே இருக்கிறதாக ஒரு ஐதீகம். அப்போ வீட்டில் அவர் நினச்சி நீங்கள் விளக்கியத்தினாலே உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். சரி, இன்னும் தெளிவாக சொல்கிறேன். அதாவது இந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தனித்தனியாக விவரமாக சொல்லிட்டேன். இவருடைய ஜீவசமாதியில் போய் நீங்கள் வணங்கும் பொழுது வருஷத்தோடையாக வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா வசீகரம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்கள் உடம்புலையும் சரி உங்கள் மனசுலையும் சரி நீங்கள் பேசுகிற பேச்சு எல்லாமே வசீகரமாக இருக்கும், வசியமாக இருக்கும். ஒரு 100 பேருக்கு 150 பேர் நீங்கள் பேசினாலும் நின்று கேட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். உங்கள் ஒரு சபையில் ஒரு சமுதாயத்தில் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அவங்கள பார்த்த உடனே இந்த பையன் நல்லா இந்த ஆட்டை வந்து நின்று பேசலாமா, இவங்க பேச்சை கேட்க இனிமையாக இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்களா, இதெல்லாம் இதில் கண்டிப்பாக தேடி வரும். அப்போ போக முடியாத அன்பர்கள் வந்து இவங்களுடைய ஃபோட்டோஸ் கிடச்சிதுன்னா நீங்கள் வீட்டில் வச்சு அவருக்கு வினை தீபம் விளக்கெல்லாம் போட்டு பூ போட்டு வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து வித வசீகரம் சம்பந்தப்பட்ட விஷயம், வசியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.